தொடர்ந்து நாம் ஏன் படத்திறப்பை செய்ய வேண்டும்? எதுக்கு படத்திறப்பை நம்ம நடத்தணும்? பார்ப்பனர்களை கூப்பிட்டு நம்ம வந்து பேசக்கூடாதுன்னு சொன்னா, இந்த இந்து மதத்துல எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்க பார்ப்பனர்கள் செய்யற நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா அவர் தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. நம்ம எல்லாம் வாய் பத்தி சும்மா தான் உட்காந்துருக்கோம். அவர் என்ன பேசுறாலும் நமக்கு புரியாது. சுசுன்னு பாருங்க மாடு என்னன்னா, அந்த மாவிலையில மாட்டு மூத்திரத்தை வச்சுக்கிட்டு பஞ்சகவியம் ஒண்ணு எடுத்து வச்சுக்கிட்டு அப்படி கையில எடுத்து கொடுத்தாருன்னா அதை வாங்கிட்டு இருப்பான். நம்ம அக்கா பின்னாடி உட்காந்துட்டு ஏதாவது சொல்லியாச்சு வச்சுக்க, சு சத்தம் போடாதீங்க. அது இப்ப நம்ம எல்லாம் வசதியா சத்தம் போடுறோம், ஏதாவது பேசுறதுதான் நம்மளுடைய இது. ஆனா பார்ப்பனர்கள் பேசக்கூடாதுன்னு வச்சிருந்தா என்ன அவங்களுக்கு ஒரு சிறப்பு, நமக்கு என்ன அந்த சிறப்பு இல்லாம போச்சு? இந்த ஆசிரியர் ஐயா தங்கராசு பேசினாங்களே, இப்ப நம்ம ஆசிரியர்கள் நம்மகிட்ட படிச்சவங்க இன்னைக்கு டாக்டர், இன்ஜினியர், டாக்டர் அப்படி எவ்வளவு பேர் வந்துட்டாங்க. யாருடைய தலைமையில் வேண்டுமானாலும் நீங்கள் இந்த படத்திற்கு முயற்சியை நடத்தி போகலாம். தமிழர்கள் நம்முடைய கூடி நம்மளோட இருந்து வாழ்ந்தவர், அவருடைய புகழை, அவருடைய வாழ்வு முறையை, அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்ததை, அவர் நமக்கு விட்டு சென்ற கனவுகளை, இது எல்லாத்தையும் நாம தானே கூடி பேசணும். ஏன் பார்ப்பனர்களை அழைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எங்க ஐயா மலர்ந்த ஐயா புத்தகம் போட்டு கொடுக்குறாங்க. அந்த புத்தகத்துல ஒரு செய்தி சொல்லிருக்காங்க பாருங்க. தெய்வாதீனம் ஜெயசர்வம், மந்திராதீனம் பூதைவதம், தன்வந்திரம் பிரமாதீனம், பிராமண மமதேவதா. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது. உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது. சரி இருக்கட்டும், கடவுளுக்கே இருக்கட்டும். சரி, கடவுள் யாரு கட்டுப்பட்டது அப்படின்னு சொன்னா உலகம் கடவுள் கட்டுப்பட்டது. கடவுள் மந்திரத்துக்கு கட்டுப்படுது. அவன் மந்திரம் சொல்றான் பாத்தீங்களா, இந்த மந்திரத்துக்கு கட்டுப்படுது. அந்த மந்திரம் யாரு கட்டுப்பட்டது? அந்த மந்திரம் எனக்கு யாருக்கு? பார்ப்பனர்களா பிறந்த எங்களுக்கு கட்டுப்பட்டது. அப்ப இந்த உலகம், கடவுள், இந்த மந்திரம் இதெல்லாம் யாரு கட்டுப்பட்டதுன்னு சொன்னா பார்ப்பனரான எங்களுக்கு தான் கட்டுப்பட்டது. ஆகதான் நீங்க திருமணம் செய்து விட்டாலும், இந்த மாதிரி கர்ம காரியம் பண்ணாலும், புண்ணியதானம் பண்ணாலும் எங்களை வச்சா நீங்க பண்ணிக்கணும். இல்லைன்னா எங்க சொர்க்கத்துக்கு வழி கிடைக்காது. எங்கேயா இருக்கு சொர்க்கம்? எவ்வளவு தூரம் போற விண்வெளியில ஆராய்ச்சி போடுறானே, எங்கேயோ சொர்க்கம் இருக்கு ஒரு நாள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கானா? இல்ல போனாலுதான் திரும்பி வந்து சொல்லியிருக்கானா? கிடையாது. இதெல்லாம் பார்ப்பனர்கள் உழைக்காம திங்கிறதுக்கு என்னன்னா படு கேவலம். நம்ம வீட்டுல நம்ம பெரியவர் செத்தா அந்த எழுவுக்கு வர மாட்டாரு அவர். ஏன்னா வீட்டு ஆகிட்டோம்ல, அதனால வரமாட்டாரு. எதுக்கு வருவாரு அப்படின்னா புண்ணியதானம் தான் வருவாரு, கர்மகாரியம் தான் வருவாரு. அப்புறம் வருஷம் வருஷம் திதி கொடுக்கணும்னா கூப்பிட்டா வருவாரு. ஏன்னா வருமானம். நம்மால் பட்டு வேட்டி, பட்டு சட்டை, அதை பார்த்தீங்கன்னா பழம், தேங்காய், அரிசி, பூவு எல்லாம் வேணுமோ அவருக்கு எல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருவாரு. அதை விட அவர் என்ன பண்ணுவாரு, வீட்டுல இருந்து பையில எடுத்து கொண்டு வண்டியில வச்சு எடுத்துட்டு போறாங்க, இருக்க மாட்டாரு. நம்மாலே வசதியா என்னன்னா ஆசிரியரா இருப்பாரு, டாக்டரா இருப்பாரு, இவரே தூக்கிட்டு போய் அவர் உள்ள வச்சு போயிட்டு வாங்க சுவாமி வண்டிவாரு. எவ்வளவு கேவலம். இதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார். இவ்வளவு அசிங்கப்படுத்துறானே நம்மள, நம்ம அவனை வச்சு அந்த நிகழ்ச்சியை நம்ம செய்யணுமா? இங்க என்னன்னாங்க, சாப்பாடு கிடைச்சிருங்க, மருத்துவம் கிடைச்சிருங்க, அரிசி பருப்பு எல்லாமே கிடைச்சிருங்க. மானம் ஒண்ணுதான் இந்த மனிதனுக்கு கிடையாது. அந்த மான உணர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்று போராடியவர் தான் தந்தை பெரியார். எனவே அந்த வழியில தான் இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
எனவே இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு என்ன அந்த ஐயா உட்கார்ந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு கர்ம காரியம் நடக்குங்க. அந்த கர்ம காரியத்துல என்ன மந்திரம் சொல்றான்னு நமக்கு தெரியுமா? ஏகமாதா பகுபிதா சசூத்ராய நமக. என்ன நமக்கு தெரியும்? உட்கார வச்சுக்குவாரு, ஒரு கலசத்தை வச்சுக்குவாரு. நீங்க கர்ம காரியம்னா உங்க தோப்புல நடக்கும். உட்கார வச்சுக்கிட்டு ஒரு கலசத்தை வச்சுக்கிட்டு அந்த கலசத்துல தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுக்கிட்டு பூனலை போட்டு போட்டுவிட்டு அந்த கொ- கொழுக்கட்டை பிடிச்சு வச்சு கொழுக்கட்டை பிடிச்சி வச்சு அதுல நூலை கனெக்ட் பண்ணிடுவாரு. என்னன்னா சொர்க்கத்துக்கு அனுப்புறாராம். அந்த நூலை கனெக்ட் பண்ணி சொர்க்கத்துக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு நம்மளால உட்கார வச்சுக்கிட்டு ஒரு மோதிரம் ஒண்ணு போடுவான் பாருங்க. இன்னைக்கெல்லாம் பத்து பவுன் கூட அந்த மோதிரம் எடுக்க முடியாது. பாத்தீங்கன்னா தெப்ப புல்லுல மோதிரம். அந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டு இப்படியும் ஆட்ட முடியாது, இப்படியும் ஆட்ட முடியாது. மூணு பேர் அண்ணன் தம்பியா இருந்தா பக்கத்துல இருக்கிறவன் கண்ணுல குத்திரும். அந்த மாதிரி ஒரு மோதிரத்தை போட்டு வச்சுட்டு இப்படி போடுங்கம்மா, இப்படி போடுங்கம்மா, குரங்க வச்சுக்கிட்டு நம்மால் குச்சியில எப்படி ஆட்டுறானோ அதே மாதிரி ஒரு பாப்பா நம்முடைய தமிழனை உட்கார வைத்து கொண்டு கையை ஆட்டுங்க காலை ஆட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொன்னா அந்த மந்திரத்துக்கு நமக்கு பொருள் தெரியுமா? ஏக மாதான்னா ஒரு தாய்க்கும், பகுபிதான்னா பல தகப்பனுக்கும், ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த சசூத்ராய நமக. சூத்திரன்னா அசல் தேவடியால் மகன் என்று பொருள். இந்த மந்திரத்தை நம்ம தோழர் சொன்னார் பாருங்க, சின்னதுரை சொன்னாரு. தமிழ்ல சொன்னா இங்க தப்பிச்சு போக முடியுமா? அவன் சமஸ்கிருதத்துல சொல்லுவான், நமக்கு எதுவுமே தெரியாது. தலை தலையாட்டிக்கிட்டு இவர் ம- தலையில போட்டுக்கிட்டு இருப்பாரு. இப்படி போடுவாரு, இப்படி போடுவாரு, போட்டுக்கிட்டு பேசாம ஒரு வாட்டி உட்காந்துட்டு அவன் நம்மளே திட்டிட்டு, இதுதான் திருமணத்திலையும் நடக்குது, நம்மளையே திட்டிட்டு நம்மகிட்டயே காசை வாங்கிட்டு அவன் உயிரோட போறானே அப்படிங்கிற அந்த வேதனையில் தான் இது மாதிரியான படத்திறப்பை செய்து கொள்ளுங்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் வலியுறுத்தினார். இது தொடர்ந்து நாடு முழுவதும் இந்த சுயமரியாதை படத்திறப்பு நிகழ்வு நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இது மாதிரி ஏற்பாடு செய்து நடத்தக்கூடிய குடும்பத்தினருக்கு, உற்றார் உணர்வுகளுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.